இளம் சிறார்களுக்கும் சர்க்கரை நோய் எளிதில் வந்துவிடுகிறது. நாம் செய்யும் தவறுகள் என்னென்ன? மனம் திறக்கிறார் பிரபல சர்க்கரை நோய் மருத்துவர் ஸ்ரீராம் கணேஷ். கோவை பந்தயசாலை பகுதியில் சக்தி சுகர்ஸ் பிரைவேட் லிமிடெட் எனும் தனியார் நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. இங்கு பணியாற்றும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்களின் உடல் நலம், தற்போதைய வாழ்க்கை முறை, உணவு பழக்க வழக்கங்கள், சர்க்கரை நோய், உடல் பருமன் போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை அந்நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை சிங்காநல்லூர் பகுதியில் செயல்பட்டு வரும் விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவரும் சர்க்கரை நோய் நிபுணருமான மருத்துவர் ஸ்ரீராம் கணேஷ் அனைவரது மத்தியிலும் இன்றைய வாழ்க்கை முறை குறித்து விளக்க உரையாற்றினார். அப்பொழுது பேசிய மருத்துவர் கூறியதாவது: அன்றைய காலகட்டங்களில் பணக்காரர்களின் நோய் என்று அழைக்கப்படும் சர்க்கரை நோய் இன்று அனைவரிடமும் காணப்படுகின்றது. இதற்கு முக்கிய காரணம் உணவு பழக்க வழக்கங்கள் தான் என கூறியவர், குறிப்பாக உணவுகளில் உள்ள கலோரிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த உரிய உடல் உழைப்பு இல்லை என்பதுதான் இதன் முதல் காரணமாக உள்ளது. வளர்ந்து வரும் உலகில் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நம் உடல் உழைப்புகளை தடுக்கின்றது. இப்படியே சென்றால் சர்க்கரை நோய்க்கு மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் வீதிக்கு வீதி வந்துவிடும் என்றார். நடைப்பயிற்சியும் ஓட்ட பழக்க வழக்கங்களும் நம்மிடையே குறைந்து வருகின்றது என தெரிவித்ததுடன், தற்போதைய சூழ்நிலையில் இளம் சிறார்களுக்கும் டைப் ஒன், டைப் இரண்டு சர்க்கரை நோய் காணப்படுவது வேதனை அளிக்கின்றது என தெரிவித்தார். தொடர்ந்து பணியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த அவர் உணவு பழக்க வழக்கங்களுக்கும் உடல் உழைப்பையும் ஊக்கப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் விஜிஎம் மருத்துவமனையின் விளம்பர பிரிவு நிர்வாகி பிரபு, ஏபிடி நிறுவனத்தின் மனிதவள நிர்வாகி கார்த்திகா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.